நாளைக்கு எதுக்கும் தயங்காதீங்க, சத்யாகிரகத்துக்கே தயாரான அண்ணாமலை. அமர் பிரசாத் வெளியிட்ட திடீர் வீடியோ ஆதாரத்தால் பரபரப்பு. ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாளை கோவில்களில் நடக்க இருந்த சிறப்பு பூஜைக்கு அரசு தடை விதித்து ராமர் பெயரால் அன்னதானம் வழங்கவும் முடியாது என்ற செய்தி கசிந்த நிலையில் இந்தியாவே கோலாகலமாக கொண்டாட வேண்டிய மிக முக்கியமான ஈவெண்ட் ராமர் கோவில் திறப்பு நிகழ்வு என ஒட்டுமொத்த இந்து மக்களும் ஆர்வமாக காத்திருந்த நிலையில் இது மிகப்பெரிய அப்செட்டாக மாறியிருக்கிறது. இதனால் வெகுண்டெழுந்த அண்ணாமலை, இந்த ஊரில் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள், இந்த ஊரில் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள், எனவே சிறப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க முடியாது என சொல்வதை பார்க்கும்போது இதைவிட ஒரு கேவலமான அரசை என் வாழ்நாளில் பார்க்கவே போவது கிடையாது. நாளை தடையை மீறி சிறப்பு நிகழ்ச்சி நடக்கும். அரசு என்பது ஒழுக்கமாக நடந்தால்தான் அரசுக்கு மரியாதை. பொது இடத்தில் கொண்டாட வேண்டாம் என்றால் கொண்டாடவில்லை, ஆனால் கோவிலுக்குள் கொண்டாட ஏன் பிரச்சனை பண்ணணும்? என் தொண்டர்களுக்கு நான் சொல்லிவிட்டேன், நடத்துங்க பார்த்துக்கலாம் என என்று அண்ணாமலை ஆவேசமாக பேசிய அடுத்த நொடியே amar prasad reddy அதனை உறுதிப்படுத்தும் விதமா வார்த்தைக்கு வார்த்தை பகிரங்கமாக முக்கியமான தகவலை பேசியுள்ளார். அமரின் இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
ஜெய் ஸ்ரீராம். அன்பு சொந்தங்களே, எல்லா கோயில்கள்லையும், அது இந்த கோயில் அந்த கோயில்னு கிடையாது, எல்லா கோயில்கள்லையும் நாளை அனைவரும் இந்து மக்கள் அனைவரும் ராம பஜனை, அன்னதானங்கள், அந்த ராமருடைய அயோத்தியா ராமர் கோயில் அந்த திறப்பு நிகழ்ச்சி எல்லாத்தையும் நம்ம வந்து மிக கோலாகலமாக மிக சந்தோஷமாக கொண்டாடணும், கொண்டாடுவோம். இதை தடுக்க எந்த கொம்பனாலும் முடியாது. ஹெச்ஆர்என்சி இல்லை எந்த ஸ்னேக் பாபு யாரு வந்தாலும் சரிதான், இதை தடுக்க அவங்களுக்கு உரிமை இல்லை. ஏன் என்றால் ஹெச்ஆர்என்சி என்பது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்காக ஒரு ஆரம்பித்த ஒரு மினிஸ்ட்ரி தான் தவிர அதுக்கு ரிலீஜியஸ் பிராக்டிசஸ் உள்ள இன்வால்வ் ஆகி அதை தடுக்கிற அளவுக்கு அதுக்கு பவர்ஸும் கிடையாது, அந்த அமைச்சருக்கு அந்த தகுதியும் கிடையாது. அதனால இந்த தீய சக்தியான திமுக என்ன செய்தாலும் பார்த்துக்கலாம். அதெல்லாம் என்ன மிஞ்சி போனா என்ன பண்ணுவான், ஜெயிலில் போடுவானா? அட போடா, அதெல்லாம் ஒரு பத்தி கவலைப்படாதீங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம ராமருக்காக நம்ம உயிர் கொடுக்க கூட தயாராக இருக்க வேண்டும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். My dear brothers and sisters of Tamil Nadu, whatever happens, whoever try to stop us, tomorrow on the occasion of Ayodhya Rama Mandir Prana Pratishtha, We are going to celebrate it across Tamil Nadu in all the temples. Let the D M K government do whatever they want. But this time, Hindus will not stop. And nobody can stop. We are ready. This is our dharma. This is Hindu dharma. This is the ultimate. And if not today, then we are not going to do it in the future. So we have to do it now. We have to react. Let them do whatever they want. Let them put how many polices they want. They can do it. But we are not going to stop our celebrations. Jai Hind. Jai Shri Ram.